இருக்கட்டும்
வந்தாங்க, கலைஞர் வந்தாரு, ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, இப்ப இவரு.
இருக்கட்டும்மா, பரம்பரையாக செய்யக்கூடாதா என்ன? பரம்பரை தொழிலாக வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலை வைக்கக்கூடாது. ஆனால் ஒரு தொழிலை பரம்பரையாக செய்யறது தப்பு இல்லை.
அப்ப இன்பநிதி விரைவில் அரசியல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கா சார்?
அது ஒரு அந்த அதனால் என்ன தப்புன்னு கேட்டேன். ஏன் வர எல்லாரும் இந்த ஒரு கேள்வி, அவர் அடுத்தது அரசியலுக்கு வந்துடுவார், ஏன் வந்தால் என்ன? மக்கள் வாய்ப்பு அளிச்சா முதலமைச்சராக போகிறாங்க. கட்சிக்கு தலைமைன்றது வந்து கேட்டால் அந்த கட்சி தானே முடிவு பண்ணணும். அதில் இருக்க பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ ஆனால் தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் சினிமாவையும் அரசியலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைச்சி தான் பார்க்க முடியும். அப்படி தான் இருக்குது. யா யார் யார் மா திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இது பாருங்க.
கலைஞர் இருந்தாரு, மு க ஸ்டாலின், இப்போ உதயநிதி, இப்போ அதுக்கப்புறம் இன்பன் உதயநிதி இருக்கு.
உதயநிதி வந்து சாரி இன்பன் வந்து ஒரு ரெட் ஜெயண்ட்டுக்கு வந்து அவர் வந்து நிர்வாக இயக்குனர் ஆகியிருக்கிறாரு. எனக்கு அதனால் என்ன? எனக்கு அதனால் என்ன? நான் ஏன் பார்த்து பொறாம பண்ணணும்? நான் ஏன் வைத்தறிச்சல் பண்ணணும்?
நாளைக்கு அவர் அரசியல் வரப்போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ல சார்.
இல்லை நான் ஏன் அதை குறை சொல்லணும்? எப்படி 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 எப்படி
நாளைக்கு அவர் அரசியல் வரப்போறாரு அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே
அம்மா அதனால நீங்கள் நீங்கள் ஏமா கட் பண்ண? அவர் சொன்னாரா? மு க ஸ்டாலின் பெரிய
சார். உதயநிதி பெரிய நடிகரா, vijay பெரிய நடிகரா?
மா நீங்கள் ஏமா விஜயை கொண்டு போய் சேர்க்குறீங்க? இப்போ நான் நீ உதயநிதி பெரிய நடிகரா, அருள்நிதி பெரிய நடிகரா?
இல்ல சார், கேக்குறேன் சார். என்னை பொறுத்த வரைக்கும் அருள்நிதி தான்.
உதயநிதி பெரிய நடிகரா, மு க ஸ்டாலின் பெரிய நடிகரா? அது வரைக்கும் பேசுங்க. இன்பநிதி நடிகன் ஆகட்டும், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பெரிய ஸ்டார் ஆகட்டும். மக்கள் பிறந்தோம்னாக்கா வந்து மு க முத்து வரிசையில் மு க ஸ்டாலின் வரிசையில் போயிடுவாங்க. தகுதி இருந்தால் மட்டும்தான் முதலமைச்சர் ஆக முடியுன்ற கட்சி முடிவு பண்ணுது.
துணை முதல்வரா இருக்கிறதுக்கு உதயநிதிக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அந்த நீங்கள் அது வந்து நீங்கள் அவரை கூப்பிட்டு கேளுங்க. ஏதோ நான் வந்து சொம்படிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க.
சார், இப்போ உதயநிதிக்கு விஜய்க்கும் கிளாஷ் இருக்க மாதிரி இந்த பக்கம் இன்பன் உதயநிதிக்கும் ஜெய்சன் சஞ்சய்க்கும் கிளாஷ் நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஏமா நீங்கள் இப்படி நல்லதே நினைக்க மாட்டீங்களாம்மா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பிரபல தயாரிப்பு நிறுவனமான ரெட் ஜெயண்ட்டை உதயநிதியுடைய மகன் இன்பன் உதயநிதி கையில் எடுத்திருக்காரு. முதல்ல இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற சொல்லுங்க.
நினைக்கிறதுக்கு ஒன்று ஒரு தொழில் அவ்வளோதானே, சினிமா தொழில் தானே, எதுவும் தப்பான தொழில் எதுவும் இல்லைல்ல.
இல்ல சார், முதல்ல அவங்க அப்பா வந்து சினிமாக்கு வந்தாங்க, கலைஞர் வந்தாரு, ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, இப்ப இவரு.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா, பரம்பரையாக செய்யக்கூடாதா என்ன?
செய்யலாம் சார்.
பரம்பரை தொழிலாக வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலை வைக்கக்கூடாது. ஆனால் ஒரு தொழிலை பரம்பரையாக செய்கிறது தப்பு இல்லை. நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்கிறது. பரம்பரை தொழில்னு ஒன்று ஒரு சிலர் வந்து இந்த தொழிலை வந்து இவங்க தான் செய்யணும்னு இருக்கு இல்லையா, அப்படி கிடையாது. ஆனால் ஒரு தொழிலை வந்து பரம்பரையாக செய்கிறதுன்றது ஒன்று இருக்குல்ல, அப்படி செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அதில் என்ன இருக்குது? உத்தியோகம் புருஷ லட்சணம் வாங்க, நான் சொல்கிறேன் உத்தியோகம் மனுஷ லட்சணம்.
ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல, உழைக்கணும், ஊதியம் வாங்கணும்னு ஒன்று இருக்குது, உழைச்சி சம்பாதிக்கணும்.
ம். ம்.
அந்த சினிமா தொழில் தானே, நல்ல தொழில் தானே.
அப்ப இன்பநிதி விரைவில் அரசியல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கா சார்?
அது ஒரு அந்த அதனால் என்ன தப்புன்னு கேட்டேன். ஏன் வர எல்லாரும் இந்த ஒரு கேள்வி, அவர் அடுத்தது அரசியலுக்கு வந்துடுவார், ஏன் வந்தால் என்ன? உதயநிதிக்கும் அதே தான் கேட்டாங்க.
சார் அப்ப ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்படுற கட்சிக்காரங்களா எங்க சார் போவாங்க?
அம்மா நீங்கள் என்ன கட்சிக்காரங்க யாருமா வந்து வந்து பொறுப்பில் இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்கவுங்க லெவலில் பொறுப்பில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, ஒரு வாரிசு என்பதால் மட்டுமே வந்து திணிக்கப்படுறதோ அல்லது வந்து கேட்டால் வாரிசு என்பதால் புறக்கணிக்கப்படுறதோ இருக்கக்கூடாது. திறமை இருக்குது, அங்கே வெளிக்காட்டுறாங்க, மக்கள் வாய்ப்பு அளிச்சா முதலமைச்சராக போகிறாங்க. கட்சிக்கு தலைமைன்றது வந்து கேட்டால் அந்த கட்சி தானே முடிவு பண்ணணும், அதில் இருக்க பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்க தான் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து நீங்கள் முடிவு பண்ணீங்க, நான் முடிவு பண்ணோம், அது வந்து மக்கள்கிட்ட வாக்கு தான்.
ம்.
கட்சிக்கு தலைவரானவங்க அத்தனை பேர் முதலமைச்சர் ஆகிட்டாங்களா?
இல்ல.
இல்லை இல்லை. ஸோ ஆனால் தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் சினிமாவையும் அரசியலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைச்சி தான் பார்க்க முடியும். அப்படி தான் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர்னா விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து காலம் காலமாக கேட்டால் சினிமாவில் இருந்து தான் வந்து படிநிலை வந்து சினிமாவாக தான் இருக்கும்.
மக்கள் கூட எளிதில் கனெக்ட் ஆக முடியுன்றதுக்காக சினிமாவை தேர்ந்தெடுக்கிறாங்களா சார்?
கனெக்ட் ஆக முடியுதுன்றதுமா இந்த நம்ம அரசியல் அமைப்பே, அந்த தமிழ்நாட்டோட அரசியல் அமைப்பே அப்படி தான் இருக்குது. நீங்கள் யார் வேணால் எடுத்துங்க, சினிமாவிலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு அறிமுகம் கிடைக்குது, அதன் மூலமாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் வந்து கருத்தை சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து வராங்க, அவ்வளோதான். அது நீங்கள் விஜயகாந்த் எடுத்துட்டாலும் சரி, சீமான் அவர்களை எடுத்துட்டாலும் சரி, சினிமாவுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பின்புலம் ஒன்று இருக்க தானே செய்யுது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்றது வேறு விஷயம், சரிங்களா? ஒருத்தர் கருத்தை ஏற்றுக்காம போகலாம், ஒருத்தர் கருத்தை வந்து ஏற்றுக்கலாம், ஒருத்தர் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கலாம், ஒருத்தர் பர்சன்டேஜ் அதெல்லாம் அதெல்லாம் வேறு விஷயம்.
ம்.
ஆனால் அடிப்படை என்ன? சினிமா. அதனால் அது ஒரு தப்பான தொழிலும் கிடையாதேன்ற நான். நேற்று வரைக்கும் ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருந்தாருங்க, அவர் வந்து அரசியல் வந்தாருன்னா சொல்லலாம். இங்கே வந்து சினிமாவில் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து சாதாரண விஷயம் தான். அது யார் வந்தாலும் அது அதுதான். எனக்கு அதில் சில பேர் சொ சொன்னாங்க, இந்த vijay அரசியலுக்கு வந்தவங்க அவர் கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் நான் கடுமையாக எதிர்த்ததே நான் தான். கூத்தாடின்ற அந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதே வந்து அது வந்து கேலி கிண்டல் அடிப்படையில் தான் நீங்கள் சொல்கிறீங்க கூத்தாடின்னு சொல்லிட்டு.
ம்.
ஒரு ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வர்றது வரவே கூடாதுன்னு சொல்லக்கூடாது, வரட்டும். ஆனால் அவங்ககிட்ட கொள்கை இல்லை, சித்தாந்தம் இல்லை, தத்துவம் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நாம் வந்து அவங்க நடவடிக்கையே சரியில்லை, முழுக்க முழுக்க அவங்க நடவடிக்கை மக்களுக்கு விரோதமான ஒரு நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க, தொண்டர்களை மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்போ நம்ம அதை எதிர்க்கிறோம்.
ம்.
ஆனால் ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. சினிமா துறையை சார்ந்தவங்க யார் வேணால் சொல்கிறேன் நான். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சது கேட்டால் கலைஞர் இருந்தார், ஸ்டாலின் இருந்தார், உதயநிதி இருந்தார். இப்போ வந்து அவர் அடுத்த வாரிசு வராங்க.
அப்ப தலைமுறை தலைமுறை இவங்க மட்டும்தான், இவங்க குடும்பம் மட்டும்தான் ஆள போறாங்க.
இவங்க மட்டும்தான்றது தான் அங்கே அப்ஜெக்ஷன் ஆகுது. இவங்க மட்டும்தான் கிடையாது, இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்களா என்ன கட்சியில்?
அப்படிதானே சார் நடந்துட்டு இருக்கு. நிச்சயமா சார். கலைஞர் இருந்தாரு, மு க ஸ்டாலின், இப்போ உதயநிதி, இப்போ அதுக்கப்புறம் இன்பன் உதயநிதி இருக்காரு.
யா யார் யார் மா திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இது பாருங்க, நீங்கள் நான் மீண்டும் நான் சொல்கிறேன், அந்த கட்சிக்கு தலைமைக்கு வர்றதை யார் முடிவு பண்ணுறாங்கன்னா அந்த கட்சியில் இருக்க பொது பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவு பண்ணுறாங்க.
இவங்களை தாண்டி அவங்களால என்ன உத
இருங்க இருங்க நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் கேட்டு கேட்டீங்களா, நான் சொல்கிறேன். கலைஞர் வந்து முதலமைச்சர் வந்து உங்களுக்கு தெரியும், கட்சியில் வந்தார். கட்சியில் கூட ஒம்பது பேரில் ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து முதலமைச்சர் பதவியை வந்து எளிதாக எழுந்து ஈட்ட முடியல, முதலமைச்சர் பதவியை எட்ட முடியல, முதலமைச்சர் பதவியை எட்டிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒரு கேப் இருந்தது பதிமூணு வருஷம். அந்த கேப் யாரால?
ம்
கலைஞரே இருந்தாரா?
இல்ல
இல்லை அதுக்கு அடுத்தது யாராவது அவர் வாரிசு யாரா இருந்தாங்களா? பதிமூணு வருஷம் வந்து ஆட்சியிலே இல்லாமல் இருந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்சிக்கு வராரு. அப்போ அந்த இடைப்பட்டதில் வந்து எம்ஜிஆர் வந்தார்ல, அப்போ ஏன் நீங்கள் கேட்கவே இல்லை? எம்ஜிஆர் வாரிசா கலைஞருக்கு?
சார், அவர் எதிர்த்து தானே சார் நிக்கிறாரு, கூட நிக்கல சார்.
நான் எதிர்த்து நீ அதுதாம்மா, எப்படி இருந்தாலும் வந்து கலைஞருடைய வாரிசு அடுத்த வாரிசு எம்ஜிஆரா? கிடையாது. இல்லை, எம்ஜிஆர் இன்னொரு கட்சி தான், அந்த கட்சியில கூட வந்திருக்கட்டும்.
இல்ல
ஆனால் பதிமூணு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரம்பரையாக வந்துருக்காங்களான்னு கேட்குறேன். எம்ஜிஆர் வந்து பரம்பரையா, கலைஞர் பரம்பரையா? இல்லை இல்லை, பதிமூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மாற்று அரசு வந்து அங்கே வந்து இப்போ ஆட்சி அமைக்குது இல்லை, அதுக்கு பிறகு இவங்க வரலாம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி வந்து மு க ஸ்டாலின் வந்து அவர் வாரிசு தான் கேட்டால் அவர் மட்டுமே வாரிசா? மு க ஸ்டாலின் மட்டுமே வாரிசா?
இல்ல, ஆனா அவரும் ஒரு வாரிசு தானே சார்.
நான் அது கிடையாது. அவர் மட்டும் வாரிசான்னு கேட்டேன், அவர் வாரிசு இல்லை, அவர் மட்டும்தான் வாரிசா?
இல்ல,
வேற யாரும் இருக்கிறாங்க. அப்பா அங்கே எதுக்கு சொல்ல வரேன்னா அங்கே திறமை இருக்கு வராங்கன்ற நான். உழைப்பும் திறமையும் இருக்கு, அவங்க வராங்க. மற்றவங்க ஏன் வர முடியல? வாரிசுனா இப்போ வந்து மத்திய அமைச்சராக இருந்தவர் தானே அழகிரி, கனிமொழியும் எம்பியா தானே இருக்கிறாங்க. ஏன் கட்சி தலைமைக்கு வர முடியல? உழைப்பும் திறமையாக இருந்தால் திறமை இருந்தால் வரலாம்.
வர முடியல, இல்ல வர விட மாட்டாங்களா
வரவிட மாட்டாங்கன்னா நீங்களாக கற்பனை பண்ணிக்க முடியாதுமா, நீங்களாக கற்பனை பண்ண கற்பனை பண்ண முடியாது. அங்கே உழைப்பும் திறமையும் இருக்கு, வராங்க. எல்லாம் கட்டம் சரியில்லை, விட்டம் சரியில்லை, திட்டம் சரியில்லை எல்லாம் தான் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் பதவி எட்டி பிடிச்சாங்கல்ல, எவ்வளோ கஷ்டம் அது, சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே வாரிசு என்பதால் மட்டுமே அது நடக்காதுன்னு சொல்ல வரேன் நான். இன்றைக்கி கலைஞர் ஆட்சியை விட இன்னைக்கு இவங்களுடைய ஆட்சி வந்து வலுவாக இருக்கு.
சார்? இப்ப உதயநிதியுடைய வாரிசு இல்லாம இருந்திருந்தா இன்பநிதி இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமா சார்?
இருங்க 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 அம்மா, அது ஏமா நீங்கள் கற்பனை பண்ண முடியும்? நீங்கள் வந்து இப்படி கேட்டால் நான் ஏதாவது ஒரு அபத்தமாக சொல்லிட போகிறேன்.
இல்ல சார், உதயநிதி உதயநிதியோட பையன் ஒரே இது இல்லாத மட்டும் அவர் வர முடியாதுல்ல சார்.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அம்மா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இல்லை இல்லை இது வந்து நீங்கள் தான் உங்கள் ம மண்டையில் அப்படி ஏறிடுச்சு. ஐயோ இவங்க பாருங்க அப்படியே டைரெக்டாக வந்துடுறாங்க. சினிமாவில் இங்கே நான் கேட்குறேன், அப்பா அம்மா வழிகாட்டுதல்ல அவங்களுடைய தயவுன்னு சொல்ல சொல்லக்கூடாது. அப்பா அம்மா வழிகாட்டுதல்ல ஒரு பிள்ளை வந்து அது நீங்கள் இன்பன் இன்பன்கிட்டயே நீங்கள் பார்வையை கொண்டு போகிறீங்க. பொதுவாக நான் கேட்குறேன், நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா அப்பா அம்மா வழிகாட்டுதல் இல்லாமல் இங்கே உட்காந்துருக்கீங்க?
அப்பா அம்மா வழிகாட்டுதல் ஒரு பக்கம் இருக்கு சார்.
ஆ
ஆனா முழுக்க முழுக்க அப்பா அம்மா அம்மால மட்டும் மேல உயர்ந்தவர்கள் தான் நான் சொல்றேன் சார்.
அம்மா நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் ஏம்மா அப்படி கற்பனை பண்ணுறீங்க? அவர் நீங்கள் உங்களுக்கு பாருங்க, முழுமையாக ஒரு ஒரு மனிதரை பற்றி முழுமையாக தெரியாமையும் பேசக்கூடாது.
கற்பனை இல்லை சார், அதானே சார் உண்மையா இருக்கு.
அப்பா அம்மா வழிகாட்டுதல்ல ஒருத்தர் வந்து வர்றது தப்பான்னு கேட்குறேன் நான்.
இல்ல
எல்லாமே அப்பா அம்மா வழிகாட்டுதலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது மன வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரொஃபஷனல் லைஃப், அதாவது தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், இது அப்பா அம்மா வழிகாட்டுதல் வர்றது தப்பு கிடையாதேன்ற நான். அது ஏன் நீங்கள் வந்து அதை பார்ஷியாலிட்டியாக பார்க்குறீங்கன்ற நான்.
சரி சார், இந்த பக்கம்
நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல, அப்பா அம்மா வழிகாட்டுதல் இல்லாமல் இங்கே உட்காந்துருக்கீங்க. ஏதோ ஒரு வந்து ஒரு கல்வின்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க, அந்த கல்வியை வச்சு அதுக்கு அடுத்து நீங்கள் வரீங்க. அது மாதிரி தான் சொல்கிறேன். ப்ரொஃபஷனலாக ஏன் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவும் சேர்ந்து வேலையும் வாங்கி தராங்க. வாங்கி தராங்கன்னா என்ன, எந்த இடத்துக்கு போய் வேலை செய்யணுமோ அங்கே போய் ரெக்கமெண்டேஷன் அது இது பண்ணி வழிகாட்டுதல் கொடுங்க. அது தப்பு இல்லைன்ற நான்.
இல்ல சார், இன்பன் உதயநிதி ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
பெற்றோர்கள் வழிகாட்டுதல்ன்றது தப்பு கிடையாது. அது எந்த துறைக்கு போனால் என்னன்னு கேட்கணும், அது யார் பண்ணால் என்னன்னு கேட்குறேன். அது ஏன் இவங்களுக்கு மட்டும் பார்வை தனியாக போடணும்? அப்படியே நான் சொல்கிறேன், உதயநிதி அவர்களும் சரி, அவங்க அவங்க மன துணைவியாரும் சேர்ந்து, இல்லை அவங்க தாத்தா கூட சேர்ந்து, அவங்க பாட்டி சேர்ந்து, எல்லாம் சேர்ந்து கூட வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அது தப்பான்னு கேட்குறேன் நான். இப்போ நான் இருக்கிறேம்மா, நான் என் பிள்ளைக்கோ இல்லை என்னுடைய பேரனுக்கோ இருக்குன்னு கேட்டால் ஒரு ப்ரொஃபஷனல் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், ஒரு முதல் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு, அது தப்பான்னு கேட்குறேன் நான்.
இது ஒண்ணுமே இல்லாதவங்க இருந்து வரவங்களை பாதிக்குது இல்ல சார்?
ஒன்று யார் யார் இப்போ இவர் நான் கேட்குறேன், இவர் வந்து இப்போ சினிமா தொழிலுக்கு வந்திருக்கிறாரு, யாருக்கு பாதிப்பு நீங்கள் சொல்லுங்களேன்.
சார் இப்ப விஜயோடைய மகன் வந்து டைரக்டரா இருக்காரு லைகா ப்ரொடக்ஷன்ல.
நான் கேட்குறேன் உங்கள் உங்கள் பார் இல்லை இல்லை உங்களுடைய நான் இருங்க, இப்போ ஏன் என் பார்வைக்கு நீங்கள் வந்துருங்க. நான் பாரபட்சம்லாம் பார்க்குறேன். உதயநிதி வந்து சாரி இன்பன் வந்து ஒரு ரெட் ஜெயண்ட்டுக்கு வந்து அவர் வந்து நிர்வாக இயக்குனர் ஆகியிருக்கிறாரு. எனக்கு அதனால என்ன எனக்கு அதனால என்ன நான் ஏன் பார்த்து பொறாம பண்ணணும், நான் ஏன் வைத்தறிச்சல் பண்ணணும், இல்லை நான் ஏன் அதை குறை சொல்லணும்?
நாளைக்கு அவர் அரசியல் வரப்போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்ல சார்.
எப்படி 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 எப்படி
நாளைக்கு அவர் அரசியல் வரப்போறாரு அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே
அம்மா அதனால நீங்க நீங்க ஏமா கட் பண்ண? அவர் சொன்னாரா?
சார்?
அவர் சரி வந்தா என்ன தப்பு?
அதுதானே சார் நடந்துட்டு இருக்கு காலகாலமா.
சரி வந்தா என்ன தப்பு?
வந்தா எந்த தப்பும் இல்லை சார்.
ஆ
ஆனா பல தொண்டர்கள் ரொம்பவே உழைச்சிருக்காங்க கட்சிக்காக.
எந்த தொண்டர் எந்த தொண்டர் சொன்னாங்க?
அவங்களுக்குலாம் என்ன நீதி இருக்கு?
எந்த தொண்டர் எந்த தொண்டர் சொன்னாங்க உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க?
சொல்லாம எவ்வளவு பேர் மனசுக்குள்ளேயும் வச்சிருக்காங்க.
இல்லை மனசுக்குள்ள இருந்து எப்படி உங்களுக்கு தெரியும்? என் என்ன மாதிரி பிராடா பார்வை வந்து அகண்ட பார்வைக்கு வந்துருங்க. அவர் வரட்டும். அரசியல் எதிரிகளே ஒன்றும் என் வாயை திறக்கவே இல்லை யாருமே. அரசு நீங்கள் சொல்றீங்களே, முதல்ல யார் பேசுவாங்க? அரசியல் எதிரிங்க பேசுவாங்க. இந்த பாருங்க நேராக வந்துட்டாரு, அவர் வந்து ஒரு தொழில் நிறுவனத்துக்கு அவங்க நிறுவனம் அது, அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. அது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க? அப்படி யார் அப்படி நீங்கள் சொல்லணும்னா எவ்வளோ பேரை சொல்லணுமே.
அடுத்து இன்பன் உதயநிதி நடிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வரட்டும். என்ன இப்போ இல்லை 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 ஏன் நடிக்கக்கூடாதான்னு கேட்குறேன் நான்.
ஏன்னா கிளாஸ்லாம் போயிட்டு இருக்காரு. இல்ல சார், நடிக்கலாம் சார்.
வரட்டுமா? திறமை தான் ஏற்றுக்க போகிறாங்க, இல்லை புறந்தள்ள போகிறாங்க. மூக்கா முத்து கொண்டு வந்தாங்க, புறந்தள்ளிட்டாங்க. மு க ஸ்டாலின் கூட வந்து நடித்தார் தான். ஆனால் வந்து உதயநிதி அளவுக்கு வந்து நடிகர் கிடையாது. இப்போ நான் கேட்குற ஒரே நடிகர், என்ன மாதிரி யாரும் பேச முடியாது. மு க ஸ்டாலின் நடிகர், ஓகேங்களா? என் கலைஞர் கூட நடிகர் தான், விட்டுருங்க. மு க ஸ்டாலின் நடிகர், உதயநிதி நடிகர். யார் பெரிய நடிகர்? யாருக்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க? உதயநிதிக்கா ஸ்டாலின்? தைரியமாக சொல்லுங்களேன். தைரியம் வரல. உதயநிதிக்கு தான் வந்து பெரிய நடிகர்.
சார் அவருக்கு
உதயநிதி தான் ஸ்டாலினோட வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் அதிகமாக இருந்து நிறைய படங்களும் நடித்தார். மூக்காமுத்து பெரிய நடிகரா மு க ஸ்டாலின் பெரிய
சார், உதயநிதி பெரிய நடிகரா vijay பெரிய நடிகரா?
மா நீங்கள் ஏமா விஜயை கொண்டு போய் சேர்க்குறீங்க? இப்போ நான் நீ நீங்கள் வந்து இந்த இந்த சிந்து முடிக்கிற சிந்து நான் கேட்கறது அது கிடையாது.
இல்ல சார், கேக்குறேன் சார் நான். சார், நீங்க கம்பேரேட்டிவ்லி இது இது ரெண்டு சின்னது சின்னது கம்பேர் பண்றீங்க சார்.
இப்போ நீங்கள் கேட்டது இல்லை இல்லை நீங்கள் இப்போ இல்லை இப்போ நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
நான் அதுக்காக சொல்றேன் சார்.
நீங்கள் வந்து உதயநிதி வந்து சாரி இன்பநிதி வந்து நடிகராக வராருன்னு சொன்னேன். வந்தால் என்ன தப்புன்னு சொல்கிறேன். நடிப்பு வாய்ப்பு தான், வாய்ப்பு கொடுத்தா வந்து அவங்க வந்து பிரகாசிக்க போகிறாங்க. இப்போ உதயநிதி வந்து நான் ஒரு ஒரு நடிகராக அறியப்பட்டார். ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்க இன்னொருத்தர் அருள்நிதின்றவர் பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதியை காட்டும் வந்து கதை தேர்வாக நல்லா செய்கிறாரு. ஆனால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வர முடியல.
நிச்சயமா சார்.
எப்படி வர முடியல? இப்போ நீங்கள் சொன்னல சார், எல்லாமே கலைஞருடைய வாரிசு தான், ஆனால் வந்து அவர் வந்து பிரகாசிக்க முடியவே இல்லை, இவர் பெரிய ஸ்டாராக இருக்கார். சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை?
சார், அருள்நிதி அவர்களுடைய கதை காலத்துக்கே ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க சார் தனியா.
நான் கேட்கறது அதெல்லாம் கிடையாது.
அதை யாராலும் மறுக்க முடியாது சார்.
பெரிய நடிகர் சின்ன நடிகர் சொல்லுங்க. உதயநிதி பெரிய நடிகரா, அருள்நிதி பெரிய நடிகரா?
என்னை பொறுத்த வரைக்கும் அருள்நிதி தான்
உதயநிதி பெரிய நடிகரா, மு க ஸ்டாலின் பெரிய நடிகரா? அது வரைக்கும் பேசுங்க. வாய்ப்பு கொடுக்கறது தான்மா இது, ஏற்றுக்கிறது தான் இருக்கு. நாளைக்கு இன்பன் நிதியை வந்து ஏற்றுக்கிறான்னு கேட்டால் இன்பன் பெரிய ஸ்டாராக வரட்டும், என்ன அதனால உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
சார். இந்த வாரிசு
ஏன்னா அப்படி இருந்து இரநூறுவா ஊப்பின்ற அளவுக்கு என்னை வந்து கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இதுதான் நடக்க போகுது. இது எல்லாரும் இரநூறுவா
சார், இல்ல சார், இந்த வாரிசு பிரச்சனை எங்க வருதுன்னா, இப்ப விஜயோடைய மகன் கூட டிரெக்ட் பண்றாரு, லைக்கா ப்ரொடக்ஷன் பண்றாங்க.
பண்ணட்டும் பண்ணட்டும்.
பட் வாய்ப்புகள் தேடி எவ்வளவோ இளைஞர்கள் இயக்குனர் வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் கிடைக்காத ஒரு விஷயம் இந்த நெப்போ கிட்ன்றதுனால ஈஸியா இவங்க உள்ள போயிடுறாங்களே சார்.
சரி அம்மா, இங்கே இந்த பாருங்க இந்த பாருங்க இங்கே நல்லா புரிஞ்சுங்க. வாய்ப்பு யார் தராங்க நல்லா புரிஞ்சுங்க. வாய்ப்பு தர்றது யார்? லைக்கா தர்றது. இயக்கிறது யார்? ஜே இருமா இருமா எதனால தான் இருக்கட்டும்மா, வாய்ப்பு தர்றது லைக்கா தருது.
லைக்கா எதனாலதான் சார் தருது? சரி,
நான் நாளைக்கு நஷ்டம் வந்தாலும் அவங்க தான் ஏற்றுக்க போகிறாங்க. இயக்கிறது யார்? ஜேசன் சஞ்சய் இயக்கிறாரு. அந்த படம் லைக்கா இயக்கத்தில் ஜேசன் சஞ்சய் இயக்குன அந்த படம் ஹிட் ஆகணுமா இல்லையான்னு முடிவு பண்ணுறது யார்? யார்?
மக்கள்
அதே தான் இன்பநிதி நடிகன் ஆகட்டும், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பெரிய ஸ்டார் ஆகட்டும். மக்கள் பிறந்தோம்னாக்கா வந்து மூக்கா முத்து வரிசையில் மு க ஸ்டாலின் வரிசையில் போயிடுவாங்க. உதயநிதி வரிசையில் வர முடியாது. ஜெயிச்சுட்டா வந்து உதயநிதியோட பெரிய ஸ்டாராக ஆகிட்டு போட்டோம். அதனால உங்களுக்கு என்னன்ற நான் என்ன உங்களுக்கு கஷ்டம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ
சரி, இவங்க சினிமால இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை சார். ஆனா இங்க அரசியல் இருக்கும்போது தானே சார் பிரச்சனை வருது.
இன்னும் அரசியல் வந்தால் என்ன, இன்னும் அரசியல் வந்தால் என்ன ஆகிடும்?
இவங்க எதுவுமே இல்லாம ஒரே ஒரு வாரிசுன்றதை வச்சு மட்டுமே இந்த அளவுக்கு வராங்களே சார்.
அம்மா திரும்ப திரும்ப உங்கள் பார்வை தான் சரியில்லை. வாரிசு வாரிசுன்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் பார்வை தான் சரியில்லை. தகுதி இருந்தால் மட்டும்தான் முதலமைச்சர் ஆக முடியுன்ற கட்சி முடிவு பண்ணுது.
துணை முதல்வரா இருக்கிறதுக்கு உதயநிதிக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அந்த நீங்கள் அது வந்து நீங்கள் அவரை கூப்பிட்டு கேளுங்க, என்ன தகுதி குறைவாக இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு பேசுங்க. நான் கேட்கறது அதுதான். ஒரே கேள்வி தான் நான் சொல்கிறேன். கட்சி தலைவராக தேர்வுன்னா அந்த இப்போ நான் கேட்குறேன், ரெட் ஜெயண்ட்டுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு, அவங்க அப்பா அம்மா முடிவு, யாருடைய நிர்வாகமோ அந்த நிர்வாகம் முடிவு பண்ணுது, சரிங்களா? முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியலுக்கு வருவாரா? அரசியல் கூட வரட்டும், அவர் தலைவர், அவர் கட்சிக்கு தலைவர் அவரா, அந்த கட்சி முடிவு பண்ண போது அதான் நீ முதலமைச்சர் ஆகணும்னு கேட்டால் அப்போ நீங்களும் நானும் முடிவு பண்ணுவோம், முதலமைச்சர் ஆகணுமா ஆனவன். நான் விருப்பப்பட்டு ஆகணும், நீங்கள் வந்து ஓட்டு போடாமல் போயிடுங்க, உங்களுக்கு பிடிக்கலனா நான் வேணால் ஓட்டு போட்டு போகிறேன், அவ்வளோதானே. மக்கள் முதலமைச்சர் தான் மக்கள்கிட்ட இருக்குது, கட்சி தலைவராக தான் அந்த கட்சிக்கிட்ட தானே இருக்குது. பொதுவாக நான் நான் பொதுவாக சொல்கிறேன், ஒரு இப்போ நானே அப்பா அம்மா பல பேர் சொல்கிறோம், அவர் சுயமாக வரல அது வரல. அப்பா அம்மா வழிகாட்டுதலில் வர்றது தப்பு இல்லை. அடுத்தவங்க குழி பறிச்சுட்டு தான் வரக்கூடாது. அப்பா அம்மா வழிகாட்டுதலில் வரலாம், ஒரு சில வழிகாட்டுதல் இல்லாமல் வராங்க. இப்போ நீங்கள் விஜயின் கேட்டதால நான் சொல்கிறேன், அஜித்குமார் வந்து அப்பா அம்மா வழிகாட்டுதல் கிடையாது தான், அவரே சுயமாக சினிமாவில் வாய்ப்பு தேடி வந்தார். ஆனால் இப்போ இவங்களுக்கு வழிகாட்டுதல் இருக்குது, எஸ்எஸ்சி வழிகாட்டுதல் இருக்குது, வந்து அவங்க அம்மாவும் எல்லாமே வழிகாட்டுதல் இருக்குது. அது ரெண்டுமே தப்பு கிடையாதுன்ற. ஆனால் அடுத்தவங்க குழி பறிக்கிறது தான் தப்பு. இந்த விஜய் அந்த அஜித் வந்து வளர்ச்சியை தடுக்கிறதுக்குன்னு சில நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதுதான் குழி பறிக்கிற வேலை, அதுதான் தப்பு. அது புரிதல், சரியான புரிதல் வேணும் உங்களுக்கு. அப்பா அம்மா வழிகாட்டுதலில் மகன்கள் வந்து வழி நடக்கிறதுல தப்பு இல்லை. இந்த இன்பன் விஷயத்துல நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அவர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இன்னும் பாவம் உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை போலன்னா அதெல்லாம் நோண்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு பெண்ணோட சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு டீனேஜ் பெண்ணோட சேர்ந்து இருக்கிற மாதிரி ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷன்லேயே எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஃபோட்டோ வந்து உடனே உங்களுக்கு தெரியும், ஒரு நாலு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் தோராயமா, ஒரே புயல் வீசிச்சு எது சொல்லிட்டு.
புகைப்படங்கள் சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆச்சு. இருக்கும் சார்.
அப்போது பரபரப்பாக பேசுகிறாங்க, அரசியல் ரீதியாக பேசுகிறாங்க, நிறைய கமெண்ட்டுகள் வருது, வந்து இணையமே பற்றி எரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உதயநிதி அவங்களோட துணைவியாக இருக்காங்களே, கிருத்திகாதன் அவங்க பேர், அவங்க வந்து ஒரு பையன் வந்து இதுவாகிட போகிறான், ஏன்னா நிறைய இந்த மாதிரி இதுவானதுனால வந்து நெகட்டிவான விமர்சனம் வந்து.
கிருத்திகா.
அப்போ அந்த மாதிரி சொன்னது அன்பை வெளிக்காட்ட தயங்காதேன்னு சொல்லி மகனுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்தாங்க, ட்ரீட் பண்ணாங்க. அது என்ன அர்த்தம் தெரியுமா? அது தெரில.
புரியுது.
தன் தாய் தன் மகன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை,
ம்.
அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் அன்பை வெளிக்காட்ட தயங்காதே. ஒரு மகன் மீது மகள் மீது அந்த பெற்றோர் வந்து வைக்கிற நம்பிக்கை தான் அவங்க வழி தவறாமல் இருப்பாங்க. ஒரு சம்பவம் இது நான் சொல்கிறேன். இன்னொரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா, இவர் வந்து இன்பன் வந்து வெளியூருக்கு வந்து, அது கூட தெரியுமான்னு தெரில, ஏர்போர்ட்டில் வந்து அவர் வந்து ஏதோ வந்து ஏதோ கேம் விஷயமா அவர் வெளியேறும் வந்து வெளிநாடு போகும்போது அவரை தடுத்து நிறுத்தினாங்க. தெரியும்ல உங்களுக்கு, ஏதோ ஒரு சில காரணங்கள் ஏதோ ரூல்ஸை வச்சு தடுத்து நிறுத்தினாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து நேரடியாக வந்து தாத்தா யார் ஸ்டாலின் வந்து நேரடியாக வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறார், நைட்டு மிட் நைட்டுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு தாத்தா, பேரனை விட்டு கொடுக்காத தாத்தா, பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாக்கிற இல்லை நம்பிக்கையை ஊட்டக்கூடிய தாய். இன்னொரு இடத்துல ஜல்லிக்கட்டு பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்குமே தெரிஞ்சு.
அவர் மகனை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு ஜூஸ் எல்லாம் கொடுப்பார் உதயநிதி.
பின்னாடி வந்து அவருடைய நண்பர்கள்லாம் வந்து நிற்பாங்க. யார் நண்பர்கள்? இன்பனுடைய நண்பர்கள்லாம் பின்னாடி நிற்பாங்க. அது புரோட்டோக்காலில் உங்களுக்கு தெரியும், அது கூட சர்ச்சையாச்சு, அது கூட சர்ச்சையாச்சு. புரோட்டோக்காலில் வந்து கலெக்டர்லாம் நிற்க வச்சுட்டாங்க. அதுனா அது அந்த மேனேஜ் அந்த நிகழ்ச்சி நடத்தினவங்க பண்ண சொதப்பல் அது. அது புரோட்டோக்கால் அவங்க கரெக்டாக பண்ணியிருக்கணும், அப்போ கரெக்டாக இருக்கைகள் சரியாக அமைச்சிருக்கணும். அது அந்த புரோட்டோக்கால் மிஸ்டேக். ஆனால் இன்பனுடைய விஷயம் வரைக்கும் சொல்கிறேன், இன்பனுடைய நண்பர்கள்லாம் பின்னாடி நிற்கும் போது ஒரு கட்டத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் வந்து இடம் நண்பர்கள் இடம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் எழுந்துப்பார். உட்காரணும்னு சொல்ல மாட்டார். அந்த நண்பர்லாம் உட்காரணும். நண்பர்லாம் நிற்கும் போது நான் உட்காரனே, நண்பர்லாம் அவருடைய கெஸ்ட்டு. யாருடைய கெஸ்ட்டு? இன்பனுடைய கெஸ்ட். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டீங்கன்னா வந்து அவர் இன்பா வந்து எழுந்துப்பார். அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நார்மலான விஷயம் தான்.
நண்பன் அப்படி கிடையாது. நண்பர்களோட வீடு, நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மரியாதை இல்லாத போது போது மரியாதைன்னு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு அங்கே அசௌகரியம்.
அப்ப அங்க ஐஏஎஸ் நின்னது தப்பு இல்லையா சார்?
இருமா இருங்க இருங்க மா, அது நான் தான் சொல்லிட்டேன்ல, அது புரோட்டோக்காலில் அங்கே பண்ணவங்களுடைய மிஸ்டேக். அது நான் சொல்கிறது வந்து இன்பனுடைய வந்து ஆக்டிவிட்டிஸ் மட்டும் தெரியும். அவருக்கு வந்து இவங்க கலெக்டரா அவங்க இதெல்லாம் தெரியாது. அவர் வந்து அவர் உட்காந்துட்டாரு. அந்த இடத்துல நண்பர்கள் உட்காரணும்னு நினைக்கும் போது கேட்டா நண்பர்கள் நிற்கும் போது என்ன செய்யணும்னா நம்ம வந்து உட்கார சரியில்லைன்னு சொல்லி எழுந்துக்கிறாரு. இதெல்லாம் நல்ல பண்புமா. ஏதோ நான் வந்து சொம்படிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நான் எதிர்த்து பேசுறதுன்னு கிடையாது. நான் நான் முந்நூற்றி அறுபது டிகிரியில் நான் பேசுவேன். இந்த விஷயங்கள் நீங்கள் பாருங்கள். அம்மாவுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், தாத்தாவுடைய நடவடிக்கை பாருங்கள், நண்பர்களுக்கு வரும்போது கேட்டால் இன்பனுடைய அந்த நடவடிக்கை பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது கிடையாது, சரியான பண்புன்னு சொல்ல வரேன் நான். இப்படிப்பட்டவங்க தான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைமை பொறுப்புக்கு வருவாங்க. வந்தால் வரவேற்போம். இங்கே இப்படி ஒரு குடும்ப சூழல் இருக்குது. தாத்தா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு ஓடுறாரு. அம்மா வந்து பிள்ளை வந்து எந்த வகையிலும் மனசு உடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கை விட்டுறாங்க. ஒரு பிரச்சனை ஏற்படும், நெருக்கடி ஏற்படும் போது இன்னொரு சைடில் வந்து நண்பர்களை விட்டு கொடுக்க மாட்டார். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் யாரோ சொன்னீங்கல்ல, புதுசாக ஒருத்தர் அரசியல் கட்சி தலைவராக இல்லை, அவர் குடும்ப சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அட்லீஸ்ட் எங்கே இருக்கிறாங்களோ கேட்டால் சொல்லுங்கள்.
அதான் சார், இப்ப இன்பன் உதயநிதி
புது புதுமனை புகுவிழாவுக்கு அம்மா அப்பாவும் சேர்ந்து புதுமனை புதுமனை புகுவிழா கிரகப்பிரவேசம் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் தமிழில் சொல்கிறேன் நான்.
ம்
புதுமனை புகுவிழா.
புகுவிழா
மாடு வரல,
மாடுன்னு யார சொல்றீங்க
அவ்வளோதான், கடந்து போங்க. மாடு வரலம்மா, அவ்வளோதான். இதுக்கு மேலே விளக்கம் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுங்க. ஃபோன் பண்ணி வேணால் கேட்டுங்க, எஸ்ஏசி கிட்டேயோ அல்லது சோபா கிட்டேயோ ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணீங்களே புதுமனை பண்ண மாடு வந்துதான்னு கேளுங்க.
சார்? அதான் சார். சார், இப்போ உதயநிதிக்கு விஜய்க்கும் கிளாஷ் இருக்க மாதிரி இந்த பக்கம் இன்பன் உதயநிதிக்கும் ஜெய்சன் சஞ்சய்க்கும் கிளாஷ் நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஏம்மா நீங்கள் இப்படி நல்லதே நினைக்க மாட்டீங்களாம்மா?
இல்ல சார், எல்லாருடைய
அவங்க ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? இது இது ஒரு கேள்வியா இது? ஏம்மா அவங்க ஏம்மா கிளாஸ் ஆகுது?
இல்ல சார், ஒரு பக்கம் இவரு நடிக்க வராரு, இன்னொரு பக்கம் இவரு டிரெக்ஷன் பண்றாரு.
அம்மா அவர் எதிர்கால நல்லதே நினைப்போம். அவர் எதிர்காலத்தை ஒரு பெரிய இயக்குனராக வரட்டும், ரெட் ஜெயண்ட் வந்து தயாரிக்கட்டும், இல்லை டிஸ்ட்ரிபியூட் பண்ணட்டும்.
பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. அவர் பெரிய இயக்குனர், தம்பி பெரிய இயக்குனர் ஆகட்டும், ராத்திரி பகலும் உழைக்கிறான் ஜேசன் சஞ்சய், சரிங்களா? சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு அம்மா அங்கேயே ஒரு அம்மாவுடைய வழிகாட்டுதல் இருக்குது, அம்மாவுடைய வழிகாட்டுதல் இருக்குது.
ம்.
யாருக்கு? ஜேசன் சஞ்சய்க்கு. ராத்திரி பகலும் உழைக்கிறான் பையன், வரட்டும்.
அப்ப அப்பாவுடைய வழிகாட்டுதல் இல்லையா சார்?
அது எனக்கு தெரியாது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க வேணா, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க, எனக்கு தெரியாது அது. ஆனால் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். நாளைக்கு வந்து தம்பி ஜேசன் சஞ்சய் இயக்கட்டும், அந்த இயக்கிற படத்தை வந்து இவர் தயாரிக்கட்டும், ஆரோக்கியமான விஷயம் தானே. அவ்வளோதானே கேள்வி.
நிச்சயமா. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றிம்மா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.